அனு சுசுகா காணோம், எங்க இருக்க பிள்ளை? தண்ணியில் நனைஞ்சியா? எதுக்கு அவன் என்ன சாப்பிட? சப்பாத்தி சாப்பிட்றா. வேணுமா? வேணுமா? சப்பாத்தி வேணுமா? கேளு அம்மா, தாமா கேளு. தர மாட்டாளே அவள். இட்லியே ஒளிச்சு வச்சுட்டே இருப்பா, சப்பாத்தி ஒளிச்சு வச்சுக்க மாட்டா. குடுமா, தர மாட்டேக்கா. அம்மா வேறு தர வா வா, இங்கே வா, வேறு தர வா, இங்கே வா வா, வேறு தர. உனக்கு என்னம்மா வேணும்? நான் தான் பாஸ் பண்ணி வச்சுருக்கேன். அட்வர்டைஸ்மெண்ட் வந்துச்சா? என்னது குடுமீனா சப்பாத்திய குழந்தைக்கு? கௌசிக் அவன்கிட்ட ஒன்றும் இல்லை, அவன்கிட்ட ஒன்றும் இல்லை. தூங்குறாங்க, போகாத, தூங்குறாங்க, எல்லாரும் தூங்குறாங்க. எழுக்க எழுப்ப போகாதங்க, வா, போகாத. எங்கே போனோம்? தூங்குறாங்கல்ல மேலே, கீழே வா. சேட்டை சேட்டை. தூங்குறாங்கம்மா அப்பெல்லாம், அக்கெல்லாம் தூங்குறா. இப்போ புரியாம்மா? கச கசன்னு இருக்கு பாரு, கீழே போய் ஃபேனில் போட்டு போ. ம், வெளில போங்க, தூங்கட்டவங்களா. ம் வா, கதவு அடைச்சோம். கேரா வாம்மா, வா, கீழே போல வா வா, கீழே போல வா. அப்படியா சுஸ்கா வா வா, இறங்கு. வரலையா? கீழே வரலையா? நான் கீழே போகிறேன் வா. வரலையாம்மா? மீனா கீழே போயிட்டா பாரு. மீனா காணும், மேலே படுத்துக்கோ. அப்படியா? எங்கள் அம்மா தங்க கருப்பி. வா, கீழே போலாம். எழுப்ப தூங்குறவங்களா. சுஸ்கா வா கீழே.